இயக்குனர் மணிரத்னம் நம்ம உலகநாயகன் கமலஹாசனையும் யங் சூப்பர் ஸ்டார் சிம்பு வச்சு thug life படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸு. இப்போ இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலையில் வேற லெவலில் பிஸியாக இருக்கார் மணிரத்னம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய அடுத்த படத்தை பற்றின பல விஷயங்களையும் அவர் வந்து கரெக்டாக கேதர் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. இப்போ ஆரம்பத்தில் என்ன தகவல் வந்துச்சு அப்படின்னா, இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறது எல்லாமே புதுமுகங்கள் தான் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறமே மணிரத்னம் சைட்லேருந்து புதுமுகங்கள்லாம் கிடையாது, கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ்டு ஆர்டிஸ்ட் தான் நடிக்க போகிறாங்க அப்படிலாம் தகவல் இருந்துச்சு. இப்போது நமக்கு வந்த அப்டேட் என்ன அப்படின்னா, அந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறது நம்ம STR அப்படிங்கிறது தான். நமக்கே தெரியும் எப்படி கமலை வச்சு நாயகன் படத்தை எடுத்துட்டு இப்போது இரண்டாவது முறையாக kamal கூட வந்து thug life படத்தை ஜாயின் பண்ணிக்காரோ, அதே மாதிரி தான் நம்ம மணிரத்னமும் பார்த்தீங்கன்னா சிம்புவோட ஏற்கனவே செக்க செவந்த வானம் படத்தில் வந்து சேர்ந்தார். அந்த படத்தை அவர் நடிக்க வச்சார். அதே மாதிரி அவருடைய அடுத்த படமான பொன்னியின் செல்வன்லையும் சிம்பு தான் வந்தியத்தேவன் கேரக்டரில் கமிட் பண்ணலான்னு இருந்தார். ஆனால் விக்ரம், ஜெயம் ரவி இவங்கெல்லாம் சிம்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேற வழி இல்லாமல் கார்த்திகை உள்ளே வந்துட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இரண்டாவது முறையாக தக் லைஃப்லையும் சிம்பு கூட சேர்ந்திருக்காரு. ஆனால் சிம்பு சைட்லேருந்து என்ன ஒரு குறை அப்படின்னா, செக்க செவந்த வானம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டார் படம், அதில் 4 பேர்த்தில் ஒரு ஹீரோ அப்படிங்கிறது தான். இப்போது தக் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து சிம்புக்கு மிக முக்கியமான ஒரு கேரக்டர் இருந்தாலும் கிட்டத்தட்ட செகண்ட் ஹீரோ மாதிரி தான். இதில் மெயின் ஹீரோ kamal தான். ஸோ இது kamal படம் தான். ஆனால் மணிரத்னம் இயக்கத்தில் தான் மட்டுமே எப்போ கதையின் நாயகனா கதாநாயகனாக நடிப்போம் அப்படிங்கிற ஏக்கம் அவருக்கு இருந்துச்சு. அந்த ஏக்கத்தை தான் நம்ம மணிரத்னவர்கள் இப்போ தீர்த்து வச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அடுத்த படம் சிம்பு தாங்கிறது 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அப்புறம் வந்து அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு இயக்க போறாரு, லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிக்க போகிறோம்னு சொல்ல பார்த்தீங்களா. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன ப்ராஜெக்டை மணிரத்னம் முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு பிளான்ல இருக்கிறான். ஸோ இப்போதைக்கு மணிரத்னத்தோட அடுத்த பட ஹீரோ STR என்கிற சிம்பு என்கிற சிலம்பரசன் தான். இந்த காம்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.